வணக்கம் மேடம்.
வணக்கம்.
பிரதமர் மோடி அவர்கள் தமிழகம் வரக்கூடிய இந்த நேரத்துல விவசாயிகளாக இருந்து கொண்டு பலர் வந்துட்டு கோவையிலேயே அந்த கருப்பு கொடியெல்லாம் ஏந்தி போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. எப்படி பாக்குறீங்க மேடம்?
உங்களுக்கு வணக்கம், நேயர்களுக்கு வணக்கம். முதல்ல மாண்புமிகு பாரத பிரதமருக்கு கைகூப்பி வரவேற்கிறோம். நம்ம தமிழகத்துக்கு நம்ம பாரத பிரதமர் வராரு. அதாவது தமிழகத்தில் இருக்கிற தமிழராகட்டும், இந்தியர்களாகட்டும், பாரதத்தை சேர்ந்தவர்களாகட்டும், காஷ்மீரில் இருக்கிற பாரதத்தை சேர்ந்த மக்களாகட்டும், கன்னியாகுமரியில் இருக்கிறவங்களாகட்டும், இந்த பக்கம் மும்பை, குஜராத், அந்த பக்கம் வடகிழக்கு மாநில 5 7 சிஸ்டர்ஸ் சொல்கிற மாதிரி திரிபுரா, மேகாலயா, அந்த மாதிரி இடத்துல இருக்கிற வாழ்கிற பாரதத்தை சேர்ந்த மக்களாகட்டும், அனைவருக்கும் பிரதமர் அவர் அனைவத்தினுடைய மக்களுடைய வாக்கு வங்கிகளால் தான் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். இது மறுக்க முடியாத உண்மை. அதனால எந்த பகுதியில் போனாலும் ஒவ்வொரு இந்திய இந்த பாரதத்தில் வாழும் ஒவ்வொரு குடிமகனுடைய கடமை மாண்புமிகு இறையாண்மை பதவியில் வகிக்கும் பாரத பிரதமரை வரவேற்பது நம்மளுடைய ஒவ்வொருத்தருடைய கடமை. முக்கியமாக நம்மளுடைய தமிழகத்துக்கு இன்னைக்கு வராரு. கோவையில் யாரை பார்க்க வராரு? நீங்க சிறு காலம் முன்னாடி கேள்விப்பட்டிருப்பீங்க. அதாவது யாருனாக்க இவர் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் என்ன சொல்றாரு, உங்க நாட்டினுடைய பொருட்களுக்கெல்லாம் 51% நாங்கள் வந்து வரி விதிக்க போகிறோம். அதை வரியை வந்து குறைக்கணும்னாக்க நீங்கள் எங்களுடைய விவசாய பொருட்களை வாங்கணும், அதனால் வந்து இல்லாட்டி நாங்கள் அப்படி தான் செய்வோம்னு சொல்லி ஒரு முழக்கமிட்டார். அதுக்கு வந்து பாரத பிரதமர் என்ன சொன்னார், என் உயிரை எடுத்துக்கிட்டாலும் என்னுடைய விவசாயிகளுடைய நலன்களை நான் தியாகம் பண்ண மாட்டேன்னு சொன்னார். சொன்னாரா?
சொன்னார் மேடம்.
ஞாபகம் இருக்கு.
ம்.
அப்படிப்பட்ட ஒரு உன்னத தலைவர் வந்து, நான் வந்து ஒரு மூத்த வழக்கறிஞராக சொல்கிறேன், இன்னைக்கு அந்த விவசாயிகளுடைய அதாவது இயற்கை வேளாண்மை, அதாவது ஃபெர்டிலைசர்லாம் போட்டு உரங்களை போட்டு பல கேன்சர் போன்ற வியாதிகள்லாம் வருது. அது குறைந்த காலத்திலேயே 1 மாத பயிர், 2 மாத பயிர் அதெல்லாம் வரதெல்லாம் தடுத்து இயற்கை வேளாண்மை தான் என்றைக்கு நல்லதுங்கிறத வலியுறுத்தும் விதமாக அது இப்போ தரப்பட்ட பல தரவுகளையும் பல விவசாயிகள் விதவிதமாக தயாரித்திருக்கிற நெற்பணிகள், நெற்பயிர்கள், அதுக்கு உபயோகப்படுத்தப்படுகிற உபகரணங்கள், இதெல்லாம் வச்சிருக்கிற ஒரு விழா, ஒரு விழாவை நடத்துகிறாங்க. அதில் வந்து இந்தியாவில் மட்டும் இல்லை, பல நாடுகள்லேருந்து இயற்கை விவசாயம் செய்கிற பல விவசாயிகள் பங்கு பெறுறாங்க. அதுக்கு இன்னைக்கு வராரு. அது எவ்வளோ பெரிய சமாச்சாரம். தான் உயிரை வேணால் எடுத்துக்கங்க, ஆனால் என்னுடைய விவசாயிகள் உயிரை நான் மாய்க்கிறதுக்கு நான் தயாராக இல்லைன்னு முழங்க ஒரே பிரதமர் அவர் தான். ஏன்னா இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னாக்க இந்திரா காந்தி அவர்கள், அதாவது முன்னாலே பிரதமர் இந்திரா காந்தி அவர்கள் என்ன பண்ணாங்க, அதாவது அப்போ இந்தியா வந்து விவசாயத்தில் பின்தங்கி கோதுமையெல்லாம் இறக்குற அளவுக்கு பசுமை புரட்சி இல்லாத வறண்டு போச்சு. அமெரிக்காலேருந்து இறக்கினாங்க. அந்த அளவுக்கு விவசாயிகளுடைய நிலம் பாதிக்கப்பட்டது. பல விவசாயிகள் தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க, எலி பாஷாணத்தை பிடிச்சி சாப்பிட்டாங்க. இதெல்லாம் இப்போ நடந்த ராஜீவ் காந்தி வந்து நரசிம்மராவ், ராஜீவ் காந்தி அவர்கள்லாம் பிரதமர் இருந்தவருக்கு ஒரிசால மாம்பழ கனியை வந்து பாயசம் வச்சு சாப்பிட்டாங்க விவசாயிகள். மகாராஷ்டிராவில் எலி பாஷாணம் வச்சு சாப்பிட்டாங்க. இந்த மாதிரி விவசாயிகளுடைய நிலைமை இருந்தது போக இன்னைக்கு அவங்களுடைய வாழ்வாதாரத்தை பெருக்கி அவர்களுக்கு மாசம் ஒரு வருஷத்திற்கு 3 தவணையாக 2000 2000 வேளாண் சம்மான் நிதி அதை கொடுக்குறாரு. அது வந்து இந்த 2014 வந்ததுலேருந்து வந்து அமலாக்கப்படுகிறது. இன்னைக்கு அதனுடைய 21வது இன்ஸ்டால்மெண்ட்டை 18,000 கோடி பணத்தை கொண்டு வந்து எத்தனை பேர், ஒரு 6 கோடி நினைக்கிறேன், ஒரு 6 கோடி ஒரு தரவு கரெக்டாக சொல்றேன் கொஞ்ச நேரத்தில், அத்தனை கோடி மக்கள் விவசாயிகளுக்கு இன்னைக்கு ரிலீஸ் பண்றாங்க. அதை ரிலீஸ் பண்றது எப்படின்னாக்க, இந்த மாநிலத்தில் இருக்கிறது எதுவும் காணொலி காட்சியாக மற்ற மாநில இருக்கிறவங்களுக்கு ரிலீஸ் பண்ண விவசாயிகளுக்கு ரிலீஸ் பண்றாங்க. இதை குறை சொல்லி ஒரு மாண்புமிகு பாரத பிரதமராக விவசாயிகளுடைய நிகழ்வுல பங்கு கொள்ள வரச்ச இறையாண்மை பதவியில இருக்கிற அவரை இறையாண்மை பதவியில இருக்கும் ஸ்டாலின், முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் நேர போய் வரவேற்கணுமா இல்லையா? இது அவருடைய பாரதிய ஜனதா கட்சியோட நிகழ்வு கிடையாது, இது ஒரு அரசாங்க நிகழ்வு. ஏன் இவர் போல இன்னைக்கு மாண்புமிகு மேதகு ஆளுநர் போயிருக்காரு வரவேற்கிறதுக்கு. அப்ப ஆளுநர் போறச்ச நிர்வாக ரீதியா அவர் போறாரு, ஒரு சட்ட அசம்பிளி ரீதியாக இவர் போயிருக்கணும். நம்மளால தேர்ந்தெடுக்கப்பட்ட முதலமைச்சர் நீங்க, ஆனா நம்மளால தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதமர் அவரை மக்களுடைய தலைவராக இந்தியா முழுவதும் இருக்கிற ஒரு தலைவர் வராரு, மாநிலத்து மக்கள் தலைவராக இருக்கிற ஸ்டாலின் அவர்கள் போய் வரவேற்க வேண்டியது ஒரு புரோட்டோகால், இது ஒரு மரபு. அதை போகாம இன்னைக்கு உட்காந்துக்கிட்டு லெட்டர் எழுதுறாராம், நேரா போகாம. என்ன லெட்டர் எழுதுறாரு என்ன கேட்டானாக்க, கோவையும் மதுரையிலையும் மெட்ரோ வர திட்டத்தை வந்து நிராகரித்தது மத்திய அரசு ஒரு பொய்யான பொய்யுரையை வந்து பரப்புறாரு. ஆனால் உண்மையான நிலைமை என்னக்க, 20 லட்சம் மக்கள் இருக்கிற ஜனத்தொகை இருக்கிற இடத்துல தான் மெட்ரோ திட்டம் வந்து அமலாக்கப்படுகிறது. ஆனால் அதுக்கு குறை சில தவறுகள் இருக்கிறதுன்னு சொல்லி மெட்ரோ நிர்வாகம் அதை திருப்பி அமைச்சு மறுசீலனை பண்ணிக்கிட்டு இருக்கு. அந்த சமயத்துல இவங்க மெட்ரோ நிர்வாகம் மறுத்திருக்கு. ஆனால் ஒரு பொய் பிரச்சாரத்தை பண்ணி இந்த தமிழகத்தில் இருக்கிற திமுக கட்சியை சேர்ந்த விவசாயிகளும் இந்த 6,000 ரூபாய் சமாநிதியை வாங்குறாங்க. மத்திய அரசினுடைய திட்டத்தின் கீழே வர விவசாய சமாநிதியை வாங்குறாங்க, நிவாரணத்தை வாங்கிட்டு இன்னைக்கு என்னன்னாக்க பொய்யுரையை சொல்லி இது வந்து இன்னைக்கு அதை மடைமாற்றம் செய்வதுமாக இன்னைக்கு ஒரு இது வந்து மத்திய அரசு வஞ்சிக்கிறதுங்கிற மாதிரி எப்பொழுதும் திமுக இன்னைக்கு ஆட்சியில வர்றதுக்கு காரணமே நீங்க பாத்தீங்கன்னாக்க ஒரே ஒரு நிலைப்பாடு. என்ன நிலைப்பாடு? மோடி அவர்களுடைய எதிர்ப்பு நிலை, இல்லாத மத்திய அரசனுடைய எதிர்ப்பு நிலை. இதை தவிர வளர்ச்சி அஜெண்டா இன்னைக்கு திரு நிதிஷ்குமார் அவர்கள் இதுல பீகார்ல கொடுத்து இன்னைக்கு 18 வருஷம் இருந்து திருப்பி வந்திருக்காரு முதலமைச்சராக. இன்னும் சில நாட்கள் அந்த நிகழ்வை கூட இன்னைக்கு தள்ளி வச்சுட்டு இங்க இருக்கிற விவசாயிகளுடைய நலத்தை பேணி அவர்களை சந்திக்கணும்னு சொல்லி இன்னைக்கு இங்க வராரு மாண்புமிகு பாரத பிரதமர். இது கூட மக்களுக்கு தெரியாதுன்னு நினைச்சுக்கிட்டு தன்னைத்தானே ஒரு ஒரு அசிங்க ஒரு பொய்மை பிம்பமாக மாத்திக்கிறாரு முதலமைச்சர். இதெல்லாம் வந்து என்ன சொல்றது, அவங்களுக்கு இருக்கிற காய்ப்புணர்ச்சி. இன்னைக்கு பாருங்க, இந்த 6,000 ரூபாய் சமாநிதியை வாங்குற விவசாயிகள், திராவிட கழகத்தை சேர்ந்த விவசாயிகளும் விசிக விடுதலை 1.5 மாவட்டத்தில் இருக்கிற ஒரு கட்சி, அந்த கட்சி பச்சை துண்டை போட்டுக்கிட்டு அவங்க உண்மையான விவசாயிகளான்னு தெரியாது, ஒரு பச்சை துண்டு போட்டு கோ பேக் மோடியா? ஹலோ, மோடி ஒரு தனி ஆட்களை பற்றி நீங்கள் பேசுறீங்களா? அப்போ பாரத பிரதமராக இங்கே வராரு. இப்போ விசிகா இன்னைக்கு போயிட்டு 1.5 வருஷம் கழிச்சு என்ன இந்த முல்லைவாக்காலுடைய நினைவு தினம் மே மாசத்துல வரும். இன்னைக்கு போய் முல்லைவாக்காலில் போய் அந்த ஈழத்தமிழர்களுக்கு இது ஆராதனை பண்ற போயிட்டு வராரு. அந்த மாதிரி பொய் டிராமாலாம் பண்றவர் மாண்புமிகு பாரத பிரதமர் கிடையாது. அவர் உங்களோட நலனை கருதி இங்கே வராரு. அவருக்கு அப்ப ஸ்ரீலங்கால கோபேக் தொல் திருமாவளவன் காட்டியிருந்தா இன்னைக்கு விசிகா என்ன பண்ணுவாங்க? என்ன பண்ணுவாங்க அங்க இருக்கிற தமிழர்கள்? ஏன்னா தமிழர்களுடைய தலைவரான பிரபாகரனை தொலைநோக்கு பார்வையில உட்கார்ந்துகிட்டு இங்க டிராமா போட்டு உண்ணாவிரதம் இருக்கேன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல கொல்லப்படுகிறார். அதுக்கு கூட துணை போனது தொல் திருமாவளவன். இன்னைக்கு முல்லை வாய்க்கால் போறதா கட்டுறாங்க. அங்க இருக்கிற தமிழர்கள் வந்து கோபேக் தொல் திருமாவளவன் போட்டிருந்தா என்ன பண்ணிருப்பாங்க? பதில் சொல்லுவாங்களா விசிகா? விடுதலை சிறுத்தை யாரை பார்த்து யார் சொல்றது கோபேக் மோடின்னு சொல்றது? நம்மளுடைய பிரதமர். உங்களுடைய தனிப்பட்ட காட்சி உணர்ச்சியை காப்பாற்றுவதை காட்டுவதற்கு இங்க இடமே கிடையாது. இன்னொரு விஷயம், இன்னைக்கு அந்த நிகழ்வை பண்ற அசிங்கத்தனத்தை பார்க்குறோம். போலீஸ் காவல்துறை கை கட்டி கொண்டு வேடிக்கை பார்க்கிறது. முக்கியமா இந்த இடத்துல பதிவு செய்கிறது, இன்னைக்கு எதிர்கட்சிகள் இன்னைக்கு கரூர் நிகழ்வுலேருந்து எதுவாக இருக்கட்டும், அதுக்கு முன்னவே வந்து ஒரு போராட்டம் நடத்தணும்னு சொன்னானாக்க மறுப்பு தெரிவிப்பது, அதையும் தாண்டி இந்த மாதிரி முகநூலில் மின்னஞ்சல் இதுலலாம் ட்விட்டர் அக்கௌண்ட்ல யாராவது ஒருத்தர் ஒன்று போட்டால் நடுராத்திரியில போய் அந்த எதிர்கட்சிக்காரங்களை இளைஞர்களை தூக்குறது, வேற யாரோ உடனே வந்து தூக்கி அரெஸ்ட் பண்றது. இவ்வளவு அட்டகாசம் செய்கிற காவல்துறை இன்னைக்கு திமுக இருக்கும், நாளைக்கு வேற கட்சிகள் வரும். ஆனால் நீங்க மக்களுடைய வரி பணத்துல சம்பளம் வாங்குறீங்க. நீங்க நடு இறையாண்மை பதவியில் கொடுத்த அங்கேயே வந்து உடையா போட்டுட்டு இருக்கீங்க. அப்ப நீங்க நேர்மையான பாரத பிரதமரை எதிர்த்து அவங்க காட்டுறச்ச நீங்க எப்படி வேடிக்கை பார்க்கலாம்? அப்ப உங்களையும் டிஸ்மிஸ் பண்ணணும் இன்னைக்கு. அப்ப நீங்களும் அவரை சேர்ந்து அவங்களோட சேர்ந்து பாரத பிரதமர் அவமதிச்சீங்களா? அந்த வீடியோ அனுப்புற பாருங்க. போலீஸ் வந்து வேடிக்கை பார்க்குது. இப்ப அவங்கள அரெஸ்ட் பண்ண தெரியலையா? எங்க போச்சு காவல்துறை? அப்ப யாருடைய தூண்டுதல் பேர்ல இது நடக்குது? தூண்டுபவருக்கு சட்டத்துல அதிகமான சிறை தண்டனை, ஆனா செய்பவருக்கு அதோட குறைச்ச தண்டனை, ஆனா அதை தூண்டுபவருக்கு தண்டனை ஜாஸ்தி. இதுதான் இன்னைக்கு இதை தூண்டி விட்டது காவல்துறையை கையில் வைத்திருக்கும் முதலமைச்சருடைய பொறுப்பு இல்லையா? அவர் இதுக்கு பதில் அளிக்கணுமா இல்லையா? அவர் கீழே காவல் பண்ற காவல்துறையை கை கட்டி வேடிக்கை பார்க்குது. அப்ப அதுக்கு அவர் தான் பொறுப்பேற்று இன்னைக்கு அவர் ராஜினாமா செய்யணுங்க. இந்த நிமிஷமே அவர் ராஜினாமா செய்யணும்னு தமிழகத்தில் இருக்கிற மக்கள் வந்து குரல் எழுப்பினா என்ன பண்ணுவாரு? பண்ணுவார்ல, பண்ணணும். அவர் வந்து இன்னைக்கு ராஜினாமா செய்யணும். எது எப்படி காவல்துறையை வந்து வேடிக்கை பார்க்குது, அதுல எப்படி பங்கு கொள்ளுது? Is they are participating in the crime, that is an offence, அதுவே குற்றம். அது ஒன்று. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்க, யாராவது ஒரு திமுக கட்சியை சேர்ந்த, எனக்கு பேரெல்லாம் அவங்களால கூட பெரிய ஆளாக்க வேண்டாம், ஒருத்தர் பேசுறாரு, யாரு? திரு நரேந்திர மோடி அப்படிங்கிறது ஒரு தனி பிம்பமாக காட்டி, அவர் மாண்புமிகு பாரத பிரதமர், அவரை போய் ஒரு தனி உருவமாக காட்டி அவரை போய் நரகாசுரன். ஹலோ, நரகாசுரன் எப்படி இருக்கு? நீங்க தான் உங்களுக்கு சனாதன தர்மத்திலேயே நம்பிக்கை கிடையாது. சனாதன தர்மம் டெங்கு மலேரியா போன்று ஒழிக்க வேண்டியது சொன்னீங்க. எதுக்கு சனாதன தர்மத்தில் வர ஒரு கதாபாத்திரமான கொடிய கதாபாத்திரமான நரகாசுரனை பத்தி பேசுறீங்க? அப்ப அது மட்டும் இனிக்குதா உங்களுக்கு? நான் கேட்குறேன். அந்த மாதிரி ஒருத்தரை நம்ம முடிச்சு விடணும். யார் யார் முடிக்கிறது? உங்களை முடிக்கக்கூடிய காலம் இருக்கு. அவரை இன்னைக்கு கைது செய்யலை, அவரை இன்னைக்கு கைது செய்யலை. ஏன்னா ஆளுங்கட்சிங்கிற போர்வையும் ஆளுங்கட்சி கூட்டணியில் இருக்கிற போர்வையும் இருந்தால் என்ன வேணா பேசலாம் ஜனநாயக நாட்டில் நினைக்கிறாங்களா? ஈவன் பேச்சுரிமைக்கு கூட இறையாண்மையில சில தடுப்புகள், ரிஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்கு. அதை தாண்டி பேசினா அது அவதூறு கணக்கெடுத்து அவங்க வந்து தண்டனைக்கு ஆளாக்கப்படுவார்கள். இதுதான் நிதர்சனமான சட்டப்படி உண்மை. அப்படி இருக்கும் பொழுது அவர் பேர் என்ன, அந்த வட்ட செயலாளராக என்னவோ ஒரு செயலாளர், we don't want to give credit to him, அவரெல்லாம் பெருசாக தூக்கி வச்சு பேசக்கூடாது. அந்த மாதிரி ஆளை இன்னைக்கு ஏன் முதலமைச்சர் வந்து அரெஸ்ட் பண்ணலை? அவங்க கட்சி ஆள் இல்லையா? அப்போ அதுலேயே அவர் வந்து சம்மதத்தோட போறாருன்னா அதுக்கும் சேர்த்து அவர் ரிசைன் பண்ணணும். இல்லை அவரையும் வந்து இன்னைக்கு NIA, அதாவது என்ன சொல்றது, நேஷனல் செக்யூரிட்டி NSA, அதில் வந்து அவரை வந்து NIA உடனே அவங்கள கைது பண்ணி அதுக்கு அலோ பண்ண குழந்தையா இருக்கிற காவல்துறையுடைய பொறுப்புத்துறை அமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்களையும் கைது செஞ்சு இன்னைக்கு பதவியிலேருந்து இறக்கணும். இன்னைக்கு இந்த இடத்துல திரு முதலமைச்சர் அவங்க இந்த மாதிரி ஒரு ஆட்சியை மக்களிடம் வந்து அவதூறை பரப்புகிறார் என்றால் அந்த ஆட்சி நிலைக்கணுமா? இதே இவங்க UPA கவர்மெண்ட்ல இந்திரா காந்தி அவர்கள் எத்தனை தடவை அந்த மாநில ஆட்சிகளை கலைச்சாங்க. மாநில உரிமையை பத்தி இன்னைக்கு ஒரு கடிதம் எழுதுறாராம். யாரு? முதலமைச்சர். அந்த காங்கிரஸ் எத்தனை தடவை முதலமைச்சருடைய மரியாதை கொடுக்காம மாநில உரிமையை பார்க்காம எத்தனை தடவை, ஒரு 50-60 தடவை மாநில அரசுகள் அமைச்சிருக்காரு. ஏன் அவங்க அப்பா நடத்தின திமுக ஆட்சியை கலைச்சாங்க. இவர் அப்போ மாநில உரிமை எங்க போச்சு இவருக்கு? எந்த மூஞ்சி வச்சுட்டு இருந்தாரு? இப்ப கடிதம் எழுதுறாரு. இப்ப அப்ப அந்த மற்ற மாநிலங்களெல்லாம் நீங்க வந்து பண்ணது வந்து உங்களுக்கு ஞாபகம் இல்லையா? இப்ப இந்த விதத்துல நீங்க இப்ப இந்த அளவுக்கு பெண்கள் கற்பழிப்பு, பெண்களுடைய கொலை, ஒரு பெண்ணு காலேஜில் ஸ்கூல்ல ஹாஸ்டல்ல தங்கி படிக்கிறாங்க ராமேஸ்வரத்துல, யாரோ ஒரு இளைஞர் காதல் சொல்ல சொல்லி கம்பல் படுத்துறானா, அந்த பொண்ணு தான் படிச்சு தன் குடும்பத்தை காப்பாற்ற வேணும் முடியாது என்று சொன்ன அந்த ஸ்கூல்ல போய் அந்த பெண்ணை வந்து கொலை செய்திருக்காங்க. இன்னைக்கு அந்த கொலை செய்த இடத்துல அந்த உறவினர்கள் அந்த குழந்தையுடைய அந்த உடலை பார்க்கறதுக்கு மறுப்பு தெரிவித்து போலீஸ் அடிதடி தடுத்தது. அந்த இடத்துல அடிதடி தடுத்த தெரிகிற காவல்துறைக்கு இன்னைக்கு பொய் துண்டை போட்டுக்கிட்டு திராவிட கழகம் விசிகா வந்து கருப்பு கொடி காட்டுறத ஏன் அவங்கள வந்து கைது செய்ய தோணலையா? அது எந்த விதத்துல நியாயம்? ஸோ கற்பழிப்பு, கொலை பெண்களுக்கு, குழந்தைகளுக்கு, மாணவிகளுக்கு அப்படிலாம் நடக்கிறச்ச எல்லாத்தையும் செயல் பண்ண விட்டுட்டு கைகட்டி வேடிக்கை பார்த்து அங்கே இறங்குற மாதிரி டிராமா காட்டுறீங்களா? அப்போ அண்ணா யூனிவர்சிட்டி மாணவியும் போது போலீஸ் என்ன பண்ணிச்சு ஞானசேகரனை? ஏன் முதல் நாளே அடுத்த நாள் வெளியில் விட்டது? அப்போ அடிதடி பண்ணி அந்த எல்லாம் பிடிச்சி உள்ள தூக்கி போடலன்னு தள்ளு வண்டி விட்டாங்களே, அந்த தள்ளு வண்டியை பிடிச்சு கொடுத்தது நம்பங்க.
அது வரைக்கும் இந்த காவல்துறை அதுக்கு ஒரு ஆசீர்வாதம் கொடுத்து நடக்க விடலையா இவ்வளவு அந்த ஞானசேகரனை? அப்ப காவல்துறை என்ன பண்ணிக்கிட்டு இருந்தது? இப்ப நாங்க கேட்கிறோம், இதுக்கெல்லாம் அனுமதிக்கிற கற்பழிப்பு அனுமதிக்கிறது, இந்த மாதிரி சாராய மது போதை வந்து அதிகமா போகிறது, அந்த டிபார்ட்மெண்ட் என்ன பண்ணுது? அதாவது சாராயம் இதை ஒழிக்கிற டிபார்ட்மெண்ட் காவல்துறையில இருக்கு, அது என்ன பண்ணிட்டு இருக்கு? மதுக்கடைகளை ஒழிப்போம் என்று சொல்லிச்சு. அதே மதுவை பூரண மதுவை வந்து யூஸ் பண்ணக்கூடாதுன்னு டோட்டல் ப்ரொஹிபிஷனை வச்சிருக்கிற குஜராத்தும் பீகாரும் இன்னைக்கு ஆட்சி அமைச்சிருக்குன்னா அந்த குஜராத்தில் அந்த இது நிலைமையை கொண்டு வந்து மாண்புமிகு பிரதமர் தான் முதலமைச்சராக இருக்கிறச்ச அப்ப அவர் அந்த நல்ல காரியத்தை செஞ்சார். அதுக்கு நீங்க செய்யறதுக்கு ரெடியா இல்லை திமுக. இன்னைக்கு அந்த மதுனால கொலைகள், கற்பழிப்புகள், நாட்டில் நடக்க முடியல, ராத்திரி மக்கள் வந்து இன்னைக்கு தைரியமா நடக்க முடியல. இன்னைக்கு அதே பீகார்ல அந்த பெண்கள் என்ன சொல்றாங்க, இன்னைக்கு நாங்க தைரியமா பஸ் கண்டக்டரா இருக்கோம், ஆட்டோ கண்டக்டரா இருக்கோம், ரோட்ல தைரியமா நடக்கிறோம். அதை கொடுத்த நல்லாட்சியை புரிந்தவர் திரு நிதிஷ்குமார் அவர்கள். அவர் தான் திருப்பி வேணும், ஜங்கல் ராஜ் வேணாங்கிறாங்க. இங்க தமிழ்நாட்டில் ஜங்கல் ராஜ் நடக்குதுங்க. ஒரு காலத்துல நீங்க ஞாபகப்படுத்திக்கணும் எல்லாரும் மக்களே, இன்னும் தேர்தல் இன்னிலிருந்து 110 நாள் கூட இருக்குது, இந்த ஆட்சி இருக்காது. இதுக்கு முன்னாடி திமுக ஆட்சி, கலைஞர் ஆட்சி இருந்தபோது செல்வி ஜெயலலிதா மேடம் தன்னுடைய தேர்தல் பரப்புரையில நாங்க ஆட்சிக்கு வந்தா இங்க இருக்கிற ரவுடிகள்லாம் ட்ரெயின் ஏறி நெல்லூர் ஓடிடுவாங்க, ஆந்திரா ஓடிடுவாங்க. எங்க ஓடிடுவாங்க? ஆந்திராவுக்கு. ஆந்திரா என்ன திராவிடம் திராவிடம் சொல்றாங்களே, அந்த மாதிரி இருக்கிற இடத்துல இருந்து வந்தவங்களுக்கு தெரியும் அவங்க யாரை சொன்னாருன்னு. அது நடந்ததா இல்லையா? அதனால இவங்க ஆட்சியில இருக்கும் போதெல்லாம் ரவுடிசமும் இந்த மாதிரி கற்பழிப்பு, இந்த மாதிரி ஒரு என்னது இந்த இப்போ பிளாக் கருப்பு கொடி காட்டு ஆர்ப்பாட்டம், இதுக்கெல்லாம் முத்திரை பதிப்பதில் மோடி எதிர்ப்பு சைடில் செஞ்சுக்கிட்டு ஆட்சிக்கு வந்துட்டு வந்துட்டு இப்போ அவருக்கு எதிராகவே வச்சு வியாபாரம் பண்ற நீங்க ஒரு நாள் இல்லைங்க, ஒரு 6 மாசம் தமிழகத்தில் பாஜக நடத்தப்படாது, டெம்பரரியாக சஸ்பெண்ட் பண்றோம்னு ஒரு நோட்டீஸ் போட்டுருங்க, தேர்தலை வைங்க. அப்ப என்ன பிரச்சாரம் செய்யும் திமுக? ஆட்சிக்கு வராது. ஏன்னா அவங்களுக்கு வியாபாரத்துக்கு பொருள் கமாடிட்டி இல்லை. அதனால வளர்ச்சியே கொடுக்காம இன்னைக்கு பல வேதாந்தா, அப்புறம் ஃபாக்ஸ்கான், அப்புறம் இன்னும் 2-3 நல்ல கம்பெனிகள், 1,25,000 மக்களுக்கு பணிகள் கிடைக்க வேண்டிய இடத்துல அத்தனமும் 1,56,000 லட்சம் கோடி அவங்க வந்து இன்னைக்கு வேற மாநிலங்களுக்கு பயந்து போயிட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு தர வேண்டிய நிலங்கள், சப்சிடரி எதுவுமே தமிழக அரசு கொடுக்க முடியல. இதுக்கு டிஆர்பி பாஜக. ஆனால் புரிந்துணர்வு ஒப்பந்தம் கம்பெனிகளை பிடிக்க போறோம், போன ஃபாரின் செலவு நம்மளுடைய வரிப்பணம். ஆனா இன்னைக்கு மெட்ரோ திட்டத்தை கொண்டு வர பொய் பிரச்சாரம் மத்திய அரசுக்கு. இப்ப நம்ம கேட்ட கேள்விக்கு இத்தனை கம்பெனிகள் வெளியில போயிடுச்சு, அதுக்கு என்ன பதில் சொல்றாரு ஸ்டாலின் அவர்கள்? இவ்வளவு குற்றச்சாட்டுகளை வச்சுட்டு ஒரு மாண்புக்கு கூட இல்லாம இவர் வந்து இன்னைக்கு லெட்டர் எழுதுறாருன்னா அப்ப என்ன அர்த்தம்? அந்த அளவுக்கு காய்ப்புணர்ச்சி. இதை செஞ்சுட்ட பாத்தீங்கன்னா சரி ஓட்டு கேட்கறது சொல்லி, ஆனா வளர்ச்சியை சொல்லி இல்ல, இன்னைக்கு வளர்ச்சியை போக்கடிச்சிட்டு இதை சொல்லி போய் ஓட்டு கேட்கறது, மக்களை ஏமாறாதீங்க. இன்னைக்கு மாண்புமிகு பாரத பிரதமர் நம்ம தமிழகத்துக்கு வர, தமிழகத்துக்கு என்ன செய்தார் என்ன செய்தார் சொல்றீங்களே, இன்னைக்கு தமிழகத்தில் இயற்கை வேளாண்மைக்கு இவ்வளவு பெரிய ஒரு கூட்டத்தை கூட்டுறாரு. நீங்க செஞ்சீங்களா இத்தனை நாள்? இத்தனை நாள் ஆட்சியிலிருந்து செம்மொழி மாநாடு நடத்தி உங்க கூட்டத்தை உங்க வீட்டில் இருக்கிறவங்கள வீணை வாசிக்கிறாங்க, உங்க வீட்டில் இருக்கிறவங்கள முதல்ல ஃப்ரண்ட் ரோல உட்காடுறாங்க, பாடம்பரமான ட்ரெஸ்ஸுகள் போட்டுக்கிட்டு உட்காந்தாங்க, அதுக்கு மட்டும் செலவழிச்சிங்க. இந்த மாதிரி விவசாயிகளை பாராட்டினீங்களா? வேளாண் துறை அமைச்சர் யாரு? MRK பன்னீர்செல்வத்துக்கு ஒரு கேள்வி, பதில் சொல்லுவாரா? தமிழக அரசு பதில் சொல்லுமா? சொல்லாது. ஏன்னா அதெல்லாம் செய்யாது, சொல்லாது. எனவே இன்னைக்கு வன்மையாக கண்டிக்கிறோம். அந்த நிச்சயமாக இந்த விஷயத்தை இந்த ஒரு திமுகவுடைய ஒரு அசிங்க பேச்சாளர் ஒருத்தர் இருக்கார் இல்லையா, அந்த பதிவுகளை எடுத்துட்டு போய் அந்த இதுக்கு NIA கொடுத்து அவரை அரெஸ்ட் பண்ணணும். இந்த மாதிரி புல்லுருவிகள்லாம் இந்த மாதிரி தேச துரோக குற்றம் பண்றதுனால தான் இன்னைக்கு தேசத்திலேயே படிச்சுட்டு தேசத்துடைய கல்வியை பயன்படுத்தி எல்லாம் வந்துட்டு ஒரு டாக்டர்களே, மனிதருக்கு இயல்போட இருக்க வேண்டிய டாக்டர்களே மனிதர்களுக்கு எதிராக வெடிகுண்டுகளாக மாறுறானாக்கா காரணம் இந்த மாதிரி ஆட்களை இந்த மாதிரி ஒரு அரசுகள்லாம் ஊக்குவிப்பது. அதுதான் முக்கியமாக குற்றம் சாட்டுறோம். ரெண்டாவது பாருங்க, இன்னைக்கு திமுகவுடைய ஜால்ராவான ஆனந்த விகடன் மாண்புமிகு பாரத பிரதமருடைய போட்டோவை சித்தரிக்கும் விதத்தை எவ்வளவு அசிங்கமா பண்றாங்க. ஏன் அவங்கள அரெஸ்ட் பண்ண தெரியலையா? ஏன்னா அது வந்து ஆனந்த விகடன், இவங்களுக்கு ஜால்ரா. அதெல்லாம் இந்த ஆனந்த விகடனையும் நம்ம சஸ்பெண்ட் பண்ணி வச்சதுக்கு குரல் எழுப்பினாங்க. பத்திரிகை சுதந்திரம் போய்விட்டது. பத்திரிகை சுதந்திரம் நல்லதை சொல்லணும். இந்த மாதிரி தீயதை தவறாக பேசுறாங்கனாக்க மாண்புமிகு பாரத பிரதமர் இறையாண்மையில் இருக்கிறவர், அவர் போட்டோ எப்படி பட, இதே முதலமைச்சருடைய போட்டோ ஆனந்த விகடன் போட்டிருந்தா சும்மா இருப்பாரா? அவருக்கு ஒரு கேள்வி. அப்ப அம்புகணை பாயாதா? ஏன் இப்ப அம்புகணை பாயலை? இதை நம்ம எலெக்ஷன் ஆஃபீஸருக்கு அமைச்சிருக்கோம். இது பீகார் தேர்தல் விவகாரத்தும் போது இந்த மாதிரி ஒரு இங்கே தமிழ்நாட்டில், எங்க தமிழ்நாட்டிலேருந்து மு க ஸ்டாலின் அவர்கள் அங்கே போனதுனால பீகாரில் நான் தோத்து போயிட்டேனே அப்படின்னு சொல்லி தேஜஸ்வி அழுதுட்டு இருக்காரு. இதுதான் இவங்க நிலைமை. ஏன் பாராளுமன்ற எலெக்ஷனுக்கு போக முடியல அவரால் தமிழ்நாட்டை விட்டு. அங்கே சொல்றாரு காங்கிரஸ் மத்திய பிரதேச அமைச்சர் என்ன கமல்நாத், ஐயோ திமுக கூட்டு வந்துடாதீங்க, வர ஒரு ஓட்டு கூடாது. இப்போ காங்கிரஸ் முற்றிலுமாக அகற்றப்பட்டதுக்கு பாஜகவுக்கு உதவி புரிகிறது திமுக தான் இன்னைக்கு. அதனால இவங்களை வந்து இவங்க கூட்டணி கட்சின்னு ஏற்றுக்கல, மக்கள்கிட்ட பொய்யூர் சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு ஒவ்வொன்றையும் காலம் மாறி போச்சுங்க. பொய் சொல்லி பேப்பரில் எழுதிட்டு எங்கேயோ ஒளிஞ்சிருக்கலாம்னா, ஆனால் இன்னைக்கு சமூக ஊடகங்கள் துரிதமாக செயல்படுகிறது. ஒவ்வொரு நிகழ்வும் உங்க அப்பட்டமாக அவங்களை ப்ளீச் பண்றாங்க, அப்பட்டமாக வெளிச்சம் போட்டு காட்டுறாங்க.
பொய்யினா எத்தனை தான் பொய்யை வச்சு வியாபாரம் பண்ணுறது முடியாது. இது முடிவுக்கு வரும். இன்னைக்கு நடக்கிற சம்பவங்களை வன்மையாக கண்டிக்கிறதுக்கு அதுக்கு முதலமைச்சரே பார்ட்டி டு the offence, அந்த குற்றத்துக்கு கூட துணை போறாங்கிறத அவர் முதல்ல வந்து இன்னைக்கு ராஜினாமா செய்யணும். இல்லாட்டா அதற்கான நடவடிக்கையை மத்திய அரசு செய்யணும்னு எங்களுடைய வேண்டுகோளை வைக்கிறோம். இது வந்து முக்கியமான தருணம். விவசாயிகள் தான் நாட்டினுடைய முதுகெலும்புகள். அவருடைய நிகழ்வுல இந்த மாதிரி பண்றீங்க, அதை வேடிக்கை பார்க்குறீங்கனாக்க அப்போ உங்களுக்கு அதனால தான் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கொள்முதல் பார்த்தீங்கன்னாக்க ஈரப்பதத்தோட 20 குடங்கு விவசாய கிடங்குகள் ஆரம்பிக்கிறது மத்திய அரசினோட திட்டம். 161 கோடி, 400 கோடி அந்த பணம் செலவழிச்சாங்க. எங்கே கிடங்குகள் போச்சு? கிடங்குகள் இருந்தால் இன்னைக்கு ரோட்ல வந்து விவசாயிகள் அழுதுருப்பாங்களா? அவருடைய நெல் விதைகள்லாம் முளைச்சிருக்குமா? பதில் சொல்லுமா திமுக? விவசாயிகளுக்கு துரோகம் செய்கிறவங்க, விவசாயிகளுக்கு நன்மை செய்கிற மாண்புமிகு பாரத பிரதமர் இவங்க இந்த மாதிரி செய்கிறதா? அது இவங்க செஞ்சாலும் மக்கள் ஏற்றுக்கிறதா இல்லை, அவருக்கு தான் அசிங்கமாக போச்சு. இன்னைக்கு மக்கள் வந்து வேற விதமாக பேசுகிறாங்கிறத பதிவு செய்கிறோம். இதுதான் உண்மையான நிலைமை இன்னைக்கு தமிழகத்தில்.
நன்றிங்க மேடம்.
வணக்கம்.